இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்தபோது அவரது 33வது வயதில் சிலுவையில் அறையப்பட்டு இறந்தார். அவரது சிலுவை இறப்பு பாடுகளை நினைவு கூறும் வகையில் தவக்காலம் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு தவக்காலம் கடந்த மாதம் 5ஆம் தேதி சாம்பல் புதன் அன்று தொடங்கியது. இந்த தவக்காலத்தில் கிறிஸ்தவர்கள் வெள்ளிக்கிழமைகளில் சிலுவை பாதை தியான நிகழ்வுகள், சிறப்பு பிரார்த்தனை, திருத்தல பயன்கள் போன்றவற்றை கடைபிடிக்கிறார்கள். இயேசுவை சிலுவையில் அறைவதற்கு முன்பு மக்கள் அவரை அரசாக பாவித்து கோவேரி கழுதையில் அமர வைத்து எருசலேம் நகர வீதிகளில் ஓசன்னா பாடல்கள் பாடி குருத்தோலை ஏந்தி ஊர்வலமாக அழைத்து வந்தனர். இந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் வகையில் குருத்தோலை ஞாயிறு கடைபிடிக்கப்படுகிறது. இதை கடைபிடிக்கும் வகையில் நாகை புனித லூர்து அன்னை ஆலயத்தில் நடைபெற்றது. முன்னதாக புனித மிக்கல் அதிதூதர் ஆலயத்திலிருந்து நாகை மறைவட்ட அதிபர் பங்குத்தந்தை பன்னீர்செல்வம் அடிகளார் மற்றும் அருட்தந்தை குழந்தைசாமி, உதவி பங்குத்தந்தை மரிய பிரகாசம் அருட்தந்தைகளால் குருத்தோலை மந்திரிக்கப்பட்டு பவனியாக புனித லூர்து அன்னை ஆலயத்தை வந்தடைந்து சிறப்பு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. இதில் அருட்சகோதரர்கள் மற்றும் ஏராளமான இறைமக்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.